சபையினுடைய தாரக மந்திரம் அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம். இது காலையில் நான் ஐயாட்ட அனுமதி கேட்டேன். இந்த சபையினுடைய சீடர்கள், சபையினுடைய தொடர்பாளர்கள் அனைவரும் நேரடியாக உரையாடும் போது, தொலைபேசியில் எப்போது சந்திக்கும் போதும் அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த உரையாடலை துவக்குனா, ஒவ்வொரு ஆன்மீக அமைப்புலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. அதுபோல் இது ஐயாவுடைய திருவடிகளை நாங்கள் வணங்குற மாதிரி அந்த விஷயத்தை நாங்கள் செய்யலாமா அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒரு அனுமதியாக கேட்குறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் ஆற்றிய உரைக்குள் இருந்து அகத்தியன் மீளாது தவநிலைக்குள் இருந்தோம் உரைத்ததை மறுபடி உரைக்க.
அதாவது
ஐயா, உங்களுடைய திருநாமத்தை தான் எப்போவுமே நாங்கள் உரைச்சிக்கிட்டு இருக்கோம். இயல்பாக நாங்கள் சபையினுடைய உங்களுடைய சீடர்கள் உரையாடும் போது அகத்தியமே ஜெயம், நீங்கள் கொடுத்த விஷயந்தான், வார்த்தைகள் தான் அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை, ஒரு ஒரு அது என்ன சொல்லணும், சரணத்தை நாங்கள் உரைத்து கொண்டு நாங்கள் தொடர்ந்து உரையாடணும். சீடர்கள் எங்களுக்கு அது ஒரு தாரக மந்திரமாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு உங்களுடைய திருவடியை தொட்டு வணங்குறேன் ஐயா.
ம்
இனிப்பு தின்பதற்கு கூலி வேண்டுமோ?
ம்
அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம் என்று உரை துவங்க அற்புதமாக அகத்தியன் நல் ஆசியும் அனுமதியும் வழங்குகின்றோம். ஆனந்த நிலை பெறுவது எதன் மூலமாக? அடிபணிவு சரணாகதியின் மூலமாக. அடிபணிவு சரணாகதி நிலையை கற்றுக் கொடுப்பது எது? அகத்தியம் என்னும் பேராற்றல். அப்பேராற்றலின் நாமத்தினை உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் நிச்சயமாக உண்மையாக நிதர்சனமாக ஆனந்தத்தோடு உரையாடுகின்ற அற்புத நிலை தவழும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலில் அழைப்பவர்கள் அகத்தியமே ஜெயம் என்று அழைக்க, மறுமுனையில் இருந்து கேட்பவன் ஆனந்தமே அகத்தியம் என்றுரைக்க, அற்புதமாய் இந்நாமங்கள் இச்சரணங்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அற்புதமான அகத்திய சீடர்கள், சிவமகா வாலை சித்த சீடர்களுடைய தாரக மந்திரமாக சென்று அடைய அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற சபையில் இன்றைய கிளை சபை சற்சங்க நிகழ்வில் இதனை அனுமதியாக ஆற்றல் கொண்ட அற்புதமான நாமங்கள் உரையாடுவதற்குரிய அதன் நிலையை கேட்டு பெற்ற ஏற்று பெற்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் ஆணையிடுகின்றோம். நேருக்கு நேராக சீடர்கள் காண்பவர்கள் அகத்தியமே ஜெயம் என்றுரைக்க, எதிர்நிலையில் உள்ளவன் ஆனந்தமே அகத்தியம் என்றுரைக்க, ஒரு நிலையிலிருந்து அழைப்பவன் சாதனத்தின் மூலமாக அதனை அழைக்க, மறுமுனையில் ஆனந்தமே அகத்தியம் என்றழைக்க, எங்கும் ஆனந்தம் பரவி நிற்கட்டும், அகத்தியம் விளங்கி நிற்கட்டும், சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோல் பரவி நிற்கட்டும் ஒவ்வொருவன் சரீரத்திலும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.